அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது காட்டன் saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன், ரொம்ப சாஃப்ட் காட்டன். இது வந்து டிசைன் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் கலர் வேறு வேறு கலரில் கிடைக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப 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 ஏற்ற saree இது. ஏன்னா நீங்கள் கட்டியிருக்கும் போது இது தெரியவே செய்யாது நம்ம கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கி ஒன்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகும். இது பியூர் காட்டன் தான், இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஆனால் ரொம்ப சாஃப்டான காட்டன். இதில் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்டர் இருக்கும், சேம் பார்டர் தான் இருக்கும். பல்லுவும் சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ரன்னிங் பிளவுஸ்.
ப்ளவுஸில் தான் வருது. நீங்கள் இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போகும்போது இது காட்டன் saree மாதிரியே இருக்காது, ஒரு பட்டு saree மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சைனிங்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா கூட இதை கட்டிட்டு போனீங்கன்னா அதுக்கான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு போகும்போது ரொம்ப கிராண்டாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும், நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இது நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கஞ்சி வேணாலும் போட்டு வச்சுக்கலாம், கஞ்சி போடாமல் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். கஞ்சி போடாமல் யூஸ் பண்ணாலும் இந்த saree ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களுக்கு saree வந்துச்சு, டெலிவரி ஆச்சு அப்படின்னா டெலிவரி பேக்கேஜ் பிரிக்கும் போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்மளோட மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாரியை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து வைக்க சொல்கிறது.